காந்தாரியை பற்றி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவள் உத்தமி, கற்பின் சிறந்தவள் அவள். ஆனா ஒரு விஷயத்த வெளியில சொல்லாம கல்யாணம் நடந்துருச்சு. திருமணம் முடிந்து திருதராஷ்டிரனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மனைவியை பற்றி அவன் போயிட்டான். ஆனா பீஷ்மருக்கு தெரிந்து விட்டது இவர்கள் ஒரு உண்மையை மறைத்து விட்டார்கள் என்று. அவருக்கு கோபம் வந்துருச்சு. He was the most powerful person in the country அன்னைக்கு. அவருடைய வீரத்துக்கு முன்னாடி யாராலையுமே நிற்க முடியாது. அப்படிப்பட்ட வீரம் கொண்டவர் பீஷ்மர். என்கிட்ட நீங்க விஷயத்தை மறைச்சிட்டீங்களான்னு என்ன பண்ணாரு, அப்பாவையும் நூறு சகோதரர்களையும் சிறையில அடைத்து விட்டார். சிறையில அடைச்சிட்டு என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு நாளும் உள்ள எவ்வளவு பேர் இருக்குது, நூறு பிளஸ் ஒன்னு நூத்தி ஒரு பேரு. ஒரு ஆளுக்கு சாப்பாடு தான் நான் கொடுப்பேன் ஒவ்வொரு நாளும். ஏன் அப்படி சொன்னாருன்னு உங்களுக்கு புரியுதா? நூத்தி ஒரு பேரை உள்ள அடிச்சுட்டு ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன வரும்? ஒத்த ஒத்த அடிச்சுட்டு சாவான். பசியை எவ்வளவு நாளுங்க தாங்க முடியும்? அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, பசியை எப்படி தாங்கிறது? ஒத்தனை ஒத்த அடிச்சுக்கிட்டு சாவான். ஆனா எல்லாரையும் அடிச்சு ஒருத்த மட்டும் ஜெயிப்பான். யார் ஜெயிக்கிறானோ அவன் நம்ம நாட்டுக்கு தேவையான ஆள். ஏன்னா அவன் தான் நூறு பேரை அழிச்சிட்டு வந்த மாதிரியான ஒரு ஆள் நமக்கு தேவை. அப்படி வரவனை நான் அஸ்தினாபுரத்துல வச்சுக்கிறேன்னு இவர் முடிவு பண்றார். இந்த நூறு சகோதரர்களுக்கும் மூணு நாலு நாள் சண்டை வந்தது, சாப்பாடு எனக்கு உனக்கு. அப்ப சகுனி சொன்னார், சகோதரர்களே நம்மள் சண்டை வேண்டாம். ஒரு ஆள் சாப்பாடுனா ஒருத்தன் தான் சாப்பிட முடியும், நூறு பேர் சாப்பிட முடியாது. அதனால தொண்ணூத்தொன்பது பேர் விட்டு கொடுப்போம், ஒரு ஆளை மாத்திரம் உயிரோட வைப்போம். தினம் தினம் அவனுக்கு தான் சாப்பாடு. பாக்கி இருக்கிறவங்களாம் பசிச்சு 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 ஒவ்வொருத்தனா சாவான். நாம சாவோம். ஆனா உயிரோட இருக்கிற ஒருத்தன் அந்த பீஷ்மரை பழிவாங்குவதற்காகவே உயிர் வாழ்வான். அதுதான் நடந்தது. தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களும் சகுனியை தேர்வு செய்தார்கள். எங்க எல்லாரையும் விட நீதான் புத்திசாலி, நீ உயிரோடு இரு, எங்க சாப்பாட்டை உனக்கு தரோம். அத்தனை பேரும் கண்முன்னே சாவதை பார்த்து கொண்டே சகுனி உயிரோடு இருந்தான். எதற்கு? ஒரே காரணம், சண்டை போடுறதுக்காக. பீஷ்மரோட சண்டை போட முடியுமா? முடியாது. ஆனா பீஷ்மரனுடைய இடத்துக்கே போய் பீஷ்மர் என்ன எதிர்பார்த்தார்? நூறு அண்ணன் தம்பிகள் ஒருவரோடு ஒருவர் அடித்து கொண்டு சாகணும்னு தானே. இங்க நூறு, அங்க அஞ்சு, நீங்க நூத்தி அஞ்சு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகிறத நான் பார்ப்பேன்டான்னு சகுனி வாழ்ந்தான். பழி வாங்குவது சரின்னு சரியில்லை. ஆனா சண்டைக்குன்னு போயிட்டா இந்த எல்லை வரை போகணும். சண்டையும் அவமானம் இல்லை, சமாதானமும் அவமானம் இல்லை. பாதியில திரும்பி ஓடி வருது மாத்திரம்தான் அவமானம். கேள்வி, நாங்க பெரிய பெரிய மால்லாம் வச்சிருக்கீங்க, அப்புறம் சும்மா தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. அடிடாஸ் அண்ட் பியூமான்னு ரெண்டு இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ். இந்த ரெண்டு பிராண்டுமே ஒன்று தான் செய்யறாங்க, ஷூ பண்றாங்க. சண்டைன்னா சண்டை ரெண்டு பேரும். இவன் ஒரு ஆஃபர் போட்டா அவன் அதோட பெருசா போடுவான், அவன் ஒரு ஆஃபர் போட்டா இவன் இந்த லெவல்ல, மதுரை லெவல்ல இல்ல, இந்தியா லெவல்ல இல்ல, வேர்ல்ட் லெவல்ல. இது ரெண்டுத்தையும் ஏற்படுத்தியவர்கள் ஒரு அண்ணனும் ஒரு தம்பின்னு நம்புவீங்களா?
ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ஒரே ஷூ கம்பெனி தான் வச்சு நடத்திருந்தாங்க. ரெண்டு பேருனுடைய மனைவிகளுக்கும் சண்டை. அதனால அண்ணன் தம்பிக்கு சண்டை வந்தது. கம்பெனியை உடைச்சு அண்ணன் வந்து அடிடாஸ் ஆரம்பிச்சான், தம்பி வந்து பூமாவை ஆரம்பிச்சான். இப்ப அண்ணன் தம்பிலாம் போயே நூறு வருஷம் ஆகுது. ஆனா கம்பெனிக்குள்ள இருக்கிற சண்டை இன்னும் போகல. இவ்வளவு பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிற இரு நிறுவனங்கள் ஒன்றாகவே இருந்திருந்தால் இன்னும் எத்தனை பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். அதுதான் கொலாபரேஷன். அம்மா வீட்டு சண்டை வீட்டோடம்மா, ஆஃபீஸ்க்கெல்லாம் அதை கொண்டு வர முடியாது. நாங்கள் ஒன்றா இருந்தால் தான்மா பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியலை, அல்லது சொல்லுவதற்கான சூழல் இல்லை. இதுதான் கொலாபரேஷன். கொலாபரேஷன்றது பெரும்பாலும் வீடுகளில் கொலாபரேஷன் நடக்காது. ஏன்னா வீட்டில் சொல்லுவாங்க, கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா, உடனே ஒரு டாக்டர் வந்துடுவார் டிவியில், எல்லா பிரச்சனையும் நீங்கள் பேசி சரி செய்து கொள்ளலாம். ஒரு பிரச்சனையை கூட பேசி சரி செய்ய முடியாது கணவன் மனைவிக்குள்ள. ஏம்மா இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் பேசி சால்வ் பண்ணலாம், வாமா உட்காருமா. அந்த அம்மா வந்து உட்காரும். இப்ப என்னம்மா உனக்கு கோவம்? என்ன கோவம்னு கேட்குறீங்க? முந்தா நாள் என்ன நடந்தது? முந்தா நாள் என்ன நடந்தது சத்தியமா அவருக்கு ஞாபகம் இல்லை. முந்தா நாள் என்ன நடந்தது? ஓ அதுவே மறந்துட்டீங்களா? போன மாசம் உங்க அம்மா ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க? போன மாசம் அம்மா ஃபோன் பண்ணாங்களே, எனக்கு தெரியல. ஓ அதுவும் தெரியாத மாதிரி நடிப்பீங்க நீங்க எல்லாம் ஒரே குழு, எனக்கு தெரியாது அது. ஆறு மாசம் முன்னாடி உங்க அக்கா வந்து ரெண்டு நாள் இருந்தாங்களே, அப்ப என்ன நடந்தது? இந்த மனுஷனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. அந்த அம்மா நூறு பட்டியல் போடும். இது பேசி சமாளி சால்வ் பண்ற பிரச்சனையா? இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன வழி? ஒண்ணுமே பேசாம இருக்குது, தானா சரியாயிரும். அந்த அம்மா எவ்வளவு நாள் மேல பார்த்துக்கிட்டே சோறு ரெடியா இருக்குன்னு சொல்லும், மூணு நாள் சொல்லும், நாலாவது நாள் அதுக்கு வேற வேற வேலை இருக்குல்ல, பாவம் அதோடைய ப்ரெஷர் அதுக்கு. ஏன் நீங்க மோட்டு வலையை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவீங்களா? நல்லா இலையை பார்த்து சாப்பிட்டா என்ன? அம்மா நீ இலையை பார்த்து சோறு போட்டா நானும் இலையை பார்த்து சாப்பிட்றேன், சரியாயிடும். ஏன் நீ மோட்டு வலையை பார்த்து கொண்டே எனக்கு உணவு படைத்தாய்ன்னு பேச உட்காந்தீங்கன்னா எதுவுமே விளங்காது. அதனால அறிவை பயன்படுத்தணும். கொலாபரேஷன்றது ஆபீஸ்ல செய்ய வேண்டியது, அலுவலகத்துல செய்ய வேண்டியது, எதிரிகளோடு செய்ய வேண்டியது. கொலாபரேட். பெரிய பெரிய நாடுகள் அதை செய்யறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் அதை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இப்போ ஷூ பிராண்ட் ரெண்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? அடிடாஸ் அண்ட் பியூமா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்வி. நாங்க பெரிய பெரிய மால்லாம் வச்சிருக்கீங்க, அப்புறம் சும்மா தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. அடிடாஸ் அண்ட் பியூமான்னு ரெண்டு இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ். இந்த ரெண்டு பிராண்டுமே ஒன்று தான் செய்கிறாங்க, ஷூ பண்றாங்க. சண்டைன்னா சண்டை ரெண்டு பேரும். இவன் ஒரு ஆஃபர் போட்டா அவன் அதோட பெருசா போடுவான், அவன் ஒரு ஆஃபர் போட்டா இவன். இந்த லெவல்ல, மதுரை லெவல்ல இல்ல, இந்தியா லெவல்ல இல்ல, வேர்ல்ட் லெவல்ல. இது ரெண்டுத்தையும் ஏற்படுத்தியவர்கள் ஒரு அண்ணனும் ஒரு தம்பின்னு நம்புவீங்களா? ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ஒரே ஷூ கம்பெனி தான் வச்சு நடத்திருந்தாங்க. ரெண்டு பேருனுடைய மனைவிகளுக்கும் சண்டை. அதனால அண்ணன் தம்பிக்கு சண்டை வந்தது. கம்பெனியை உடைச்சு அண்ணன் வந்து அடிடாஸ் ஆரம்பிச்சான், தம்பி வந்து பூமாவை ஆரம்பிச்சான். இப்ப அண்ணன் தம்பிலாம் போயே நூறு வருஷம் ஆகுது. ஆனா கம்பெனிக்குள்ள இருக்கிற சண்டை இன்னும் போகல. இவ்வளவு பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிற இரு நிறுவனங்கள் ஒன்றாகவே இருந்திருந்தால் இன்னும் எத்தனை பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். அதுதான் கொலாபரேஷன். அம்மா வீட்டு சண்டை வீட்டோடம்மா, ஆஃபீஸ்க்கெல்லாம் அதை கொண்டு வர முடியாது. நாங்கள் ஒன்றா இருந்தால் தாம்மா பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியலை, அல்லது சொல்லுவதற்கான சூழல் இல்லை. இதுதான் கொலாபரேஷன். நம்ம இப்போ பேச்சினுடைய நிறைவுக்கு வந்துட்டோம். எதுவுமே நடக்கலை, நீ சொல்றதெல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், எதுவும் விளங்கலை, நான் என்ன செய்யறது? சண்டை போடு. எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், சமாதானத்துக்கான எல்லா பூக்களையும் எடுத்து விட்டேன், எல்லா வெள்ளை கொடிகளோடும் போய்விட்டேன், ஒவ்வொரு முறையும் அவமானப்படுத்தப்பட்டேன். நான் இப்ப என்ன செய்வது? வேற வழியே இல்லையா? I you sure you tried everything? எல்லாம் பண்ணியாச்சு. அப்ப சண்டைக்கு போ. ஆனா மகனே, சண்டைக்கு போகும்போது ஒண்ணு நினைவு வச்சுக்கோ, சண்டையில கிழியாத சட்டை எங்கேயும் கிடையாது. சண்டைக்கு நீ போயிட்டா நீதான் அவனை அடிப்பேன் கேரண்டி கிடையாது, அவனும் உன்னை அடிப்பான். பாலகுமாரன் எழுதுகிறார், அடி தாங்கிறவன் தான் தடியை எடுக்கணும்னு பாலகுமாரன் எழுதுறார். தடியை எடுத்து அடிக்க போயிட்ட நீ, ஆனா அதுக்கு முன்னாடி யோசி, பதிலுக்கு அவன் ஒரு தடி வச்சிருப்பான், அவன் என்ன அடிப்பான், அந்த அடியை வாங்கறதுக்கு தெம்பு இருந்தா நீ தடி எடு, இல்லையா பின்னங்கால் பிடையில் பட ஓடு. ஒன்னும் அவமானம் கிடையாது, இதெல்லாம் அவமானமே கிடையாது. வாழ்க்கையில தவறுகளை செய்தவர்களே சுதந்திரமாக வெளியிலே உலவு உலா உலா வருகிறார்கள். ஒரு சண்டையை தவிர்ப்பதற்காக ரெண்டு அடி பின்னாடி வச்சிங்க, இது என்ன அவமானம்? ஒன்றும் கிடையாது. சண்டையை தவிர்க்கிறவன் தான் உண்மையிலே மனிதன். எதுவுமே முடியல, சண்டை தான் முடிவு பண்ணிட்டீங்களா, அடி வாங்குறதுக்கு ரெடியா போங்க. ஏன்னா சண்டைன்னு வந்துட்டா யார் ஜெயிப்பாங்கன்றது உங்க கையில இல்ல, அவன் கையில இல்ல, அது அந்த நேரத்தினுடைய கையிலே இருக்கிறது. சண்டை என்று போனவர்களினுடைய வாழ்க்கை பயங்கரமானது நண்பர்களை, மறந்துடாதீங்க. நிறைவாக ஜெயமோகனுடைய வெண்முரசிலிருந்து சண்டைக்கு போன ஒரு மனிதனுடைய கதையை சொல்லி நான் முடிக்கிறேன்.
சகுனியை பற்றி ஒரு தகவல் சொல்லுகிறார். சகுனியோட வாழ்க்கையை பற்றி ரெண்டு மூணு கதைகள் இருக்குங்க. எல்லா கதையும் சொல்ல நேரம் இல்லை. ரெண்டு மூணு கதையில எந்த கதை ஒரிஜினலா வியாசர் எழுதினதுன்றது வேற, அதை விட்டுருங்க. ஆனா மகாபாரதத்துக்கு நிறைய கிளை கதைகள். சகுனி தெரியும் தானங்க எல்லாருக்கும், நல்ல வேளை. மகாபாரதத்துக்கு நிறைய கிளை கதைகள் இருக்கிறது. ஒரு கிளை கதையின்படி சகுனிக்கு தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள், மொத்தம் அவங்க நூறு பேரு. கௌரவர்கள் மாதிரி அவங்களும் நூறு பேரு. அவங்க அப்பா பேரு சுலபர். அவங்களுடைய ஒரே ஒரு சகோதரி காந்தாரி. அந்த காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்து வச்சுட்டாங்க. திருமணத்துக்கு எல்லாம் பண்ணி கல்யாணமே ஆயிருச்சு. திருதராஷ்டிரனுக்கு பார்வையில்லை என்பதால் காந்தாரியும் கண்ணை கட்டி கொண்டு தானும் பார்வையற்றவளாக ஆனாள். தனக்கு இருக்கிற ஒரே சகோதரிக்கு ஒரு பார்வை இல்லாதவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களேன்னு சகுனிக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. அதை விட முக்கியம் என்னன்னா, காந்தாரிக்கு திருமணம் செய்து கொண்ட போது இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரகசியத்தை மறைத்து விட்டு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அது என்ன ரகசியம் என்னன்றது அப்புறம் பாத்துக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏதோ ஒரு எல்லா கல்யாணத்துலயும் தானங்க இருக்கு. ரகசியத்தை மறைக்காத ஒரு கல்யாணம் இருக்கா சொல்லுங்க? எல்லா கல்யாணத்துலயும் ஏதோ ஒண்ணு முன்ன பின்ன மேல கீழே. அவங்களுக்கு இப்ப தெரிய வேணாம், அப்புறம் பா சொல்றது தானே. காந்தாரியை பற்றி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவள் உத்தமி, கற்பின் சிறந்தவள் அவள். ஆனா ஒரு விஷயத்த வெளியில சொல்லாம கல்யாணம் நடந்துருச்சு. திருமணம் முடிந்து திருதராஷ்டிரனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மனைவியை பற்றி அவன் போயிட்டான். ஆனா பீஷ்மருக்கு தெரிந்து விட்டது இவர்கள் ஒரு உண்மையை மறைத்து விட்டார்கள் என்று. அவருக்கு கோபம் வந்துருச்சு. He was the most powerful person in the country அன்னைக்கு. அவருடைய வீரத்துக்கு முன்னாடி யாராலையுமே நிற்க முடியாது. அப்படிப்பட்ட வீரம் கொண்டவர் பீஷ்மர். என்கிட்ட நீங்க விஷயத்தை மறைச்சிட்டீங்களான்னு என்ன பண்ணாரு, அப்பாவையும் நூறு சகோதரர்களையும் சிறையில அடைத்து விட்டார். சிறையில அடைச்சிட்டு என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு நாளும் உள்ள எவ்வளவு பேர் இருக்குது, நூறு பிளஸ் ஒன்னு நூத்தி ஒரு பேரு. ஒரு ஆளுக்கு சாப்பாடு தான் நான் கொடுப்பேன் ஒவ்வொரு நாளும். ஏன் அப்படி சொன்னாருன்னு உங்களுக்கு புரியுதா? நூத்தி ஒரு பேரை உள்ள அடிச்சுட்டு ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன வரும்? ஒத்த ஒத்த அடிச்சுட்டு சாவான். பசியை எவ்வளவு நாளுங்க தாங்க முடியும்? அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, பசி எப்படி தாங்கிறது? ஒத்தனை ஒத்த அடிச்சுக்கிட்டு சாவான். ஆனா எல்லாரையும் அடிச்சு ஒருத்த மட்டும் ஜெயிப்பான். யார் ஜெயிக்கிறானோ அவன் நம்ம நாட்டுக்கு தேவையான ஆள். ஏன்னா அவன் தான் நூறு பேரை அழிச்சிட்டு வந்த மாதிரியான ஒரு ஆள் நமக்கு தேவை. அப்படி வரவனை நான் அஸ்தினாபுரத்துல வச்சுக்கிறேன்னு இவர் முடிவு பண்றார். இந்த நூறு சகோதரர்களுக்கும் மூணு நாலு நாள் சண்டை வந்தது, சாப்பாடு எனக்கு உனக்கு. அப்ப சகுனி சொன்னார், சகோதரர்களே நம்மள் சண்டை வேண்டாம். ஒரு ஆள் சாப்பாடுனா ஒருத்தன் தான் சாப்பிட முடியும், நூறு பேர் சாப்பிட முடியாது. அதனால தொண்ணூத்தொன்பது பேர் விட்டு கொடுப்போம், ஒரு ஆளை மாத்திரம் உயிரோட வைப்போம். தினம் தினம் அவனுக்கு தான் சாப்பாடு. பாக்கி இருக்கிறவங்களாம் பசிச்சு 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 ஒவ்வொருத்தனா சாவான். நாம சாவோம். ஆனா உயிரோட இருக்கிற ஒருத்தன் அந்த பீஷ்மரை பழிவாங்குவதற்காகவே உயிர் வாழ்வான்.
அதுதான் நடந்தது. தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களும் சகுனியை தேர்வு செய்தார்கள். எங்க எல்லாரையும் விட நீதான் புத்திசாலி, நீ உயிரோடு இரு, எங்க சாப்பாட்டை உனக்கு தரோம். அத்தனை பேரும் கண்முன்னே சாவதை பார்த்து கொண்டே சகுனி உயிரோடு இருந்தான். எதற்கு? ஒரே காரணம், சண்டை போடுறதுக்காக. பீஷ்மரோட சண்டை போட முடியுமா? முடியாது. ஆனா பீஷ்மரனுடைய இடத்துக்கே போய் பீஷ்மர் என்ன எதிர்பார்த்தார்? நூறு அண்ணன் தம்பிகள் ஒருவரோடு ஒருவர் அடித்து கொண்டு சாகணும்னு தானே. இங்க நூறு, அங்க அஞ்சு, நீங்க நூத்தி அஞ்சு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகிறத நான் பார்ப்பேன்டான்னு சகுனி வாழ்ந்தான். பழி வாங்குவது சரின்னு சரியில்லை. ஆனா சண்டைக்குன்னு போயிட்டா இந்த எல்லை வரை போகணும். சண்டையும் அவமானம் இல்லை, சமாதானமும் அவமானம் இல்லை. பாதியில திரும்பி ஓடி வருது மாத்திரம்தான் அவமானம். எனவே உங்களுடைய சண்டைகளை, உங்களுடைய முரண்களை யோசித்து பாருங்கள். எதுவுமே சண்டை போடுகிற அளவு பெரிய விஷயம் கிடையாது உலகத்துல. நீங்க கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா நமக்கே கேவலமா இருக்கும், ச்சீ இதுக்காக சண்டை போட்டோம். ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா எல்லா சண்டைகளுமே அற்பமானவைகள் தான். வாழ்வென்கின்ற மகாநதியில் நாம் பயணம் செய்கிற போது முரண்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் முரண்கள் நதியின் சுழல்கள் மாதிரி. அந்த சுழல்கள் இருப்பதனால் தான் நதி நகருகிறது என்பது போல முரண்கள் வர வரத்தான் நமக்குள்ளே இருக்கிற நம்முடைய திறமைகள் வலுப்பெறுகின்றன, நம்முடைய அன்பு வலுப்பெறுகிறது, நம்முடைய நேசம் வலுப்பெறுகிறது. எனவே முரண்களும் முரண்களற்ற சமாதானமும் மாறி மாறி இருக்கரையா இருப்பதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்ற மகாநதியை நாம் நீந்தி கடப்பதற்கு புத்தகங்களைப் போல துணை செய்பவை எவையும் இல்லை என்பதனால் இந்த சரஸ்வதி பூஜையைத்தான் இப்போது மதுரையிலே நீங்கள் புத்தக திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். புத்தகங்களினுடைய அன்னையான கல்வி, அந்த தேவதை எழுத்தாளர்களையும் பதிப்பாளர்களையும் மாத்திரமல்ல நமக்கும் அவள் ஆசி கூறட்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி முடிக்கின்றேன்.
உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களைப் போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களைப் போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சு நோற்பாரிற்பின் முயூவ விளக்க உரை. உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கோடன் சொற்களை போருப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவருக்கும் பின்புதான் விரதம் காரணமாக உணவைத் தவிர்த்து நோன்பு இருப்பவர் பெரியவர் ஆவார். கலைஞர் விளக்க உரை. பசி பொறுத்து உண்ணாநோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த.